என்னுடைய பேர் வேந்தராசா. நான் கடுக்காமுனை வாணி வித்தியாலயத்தில் ஐந்து வருடமாக கல்வி கற்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு ஆசிரியர். கடுக்காமுனை வாணி வித்தியாலயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு பரிணாம வளர்ச்சி கண்டு இதன் திருப்பு முனையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இங்கு ஒரு உதைபந்தாட்ட அணி தேசிய மட்டத்தில் இரண்டாம் நிலை பெற்றிருக்கின்றது. இது இந்த திறப்பு முனையாக காணப்படுகின்றது. அது இணைப்பாட விதானமாக செயற்பாடாக இருந்தாலும் அது இந்த கடுக்காமுனை வாணி வித்தியாலயத்தை உலக உலகுக்கு எடுத்துக்காட்டிய ஒரு நிகழ்வாக காணப்பட்டிருந்த காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கல்வி ரீதியாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இங்கு இருபத்தி ஏழு மாணவர்கள் கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையில் தோற்றியிருந்தார்கள். அந்த இருபத்தி ஏழு மாணவர்களும் நூறு வீத சித்தி என்ற அடிப்படையில் உலகத்தை ஒரு தரம் திருப்பி பார்க்கும் அளவுக்கு இது மாகாண மட்ட ரீதியில் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக காணப்பட்டது. அதே போன்று இவ்வருடம் இந்த புலமை பரீட்சை பரீட்சையில் மூன்று மாணவர்கள் வெட்டுப்புள்ளியை தாண்டி இருக்கின்றார்கள். ஒரு மாணவன் நாலாவது காணப்படுகின்ற ஒரு மாணவன் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது புள்ளிகளை பெற்றிருக்கின்றான். அவரும் பெருமைக்குரியவர்கள். அதன் அடிப்படையில் இந்த பாடசாலையில் தற்பொழுது ஆசி அதிபராக கடமையாற்றியிருக்கின்ற குணசலிங்க சார் உட்பட அந்த புலமை பரிசு ப பரீட்சைக்கு தோற்றவரிக்கும் மாணவர்களுக்கு கற்பித்த ஆசிரியர்கள் சிறப்புமிக்கவர்களாக காணப்படுகின்றார்கள். ஒட்டு மொத்தத்தில் வலய மட்டத்தில் அந்த நூற்றி எண்பத்தைந்து புள்ளிகளை பெற்ற ஜனுஷ்கா என்பவர் மிகவும் பாராட்டத்தக்கவர். ஜனுஷ்கா அந்த மாணவியின் தந்தையானவர் உண்மையில் வாஸ் வாய் பேச முடியாதவராக காணப்படுகின்றார். இருந்தும் அந்த தந்தையின் அரவணைப்பின் மூலமாக அந்த பிள்ளைக்கு கற்க வேணும் என்ற ஆவல் இருந்திருக்கின்றது. இருந்தும் அந்த தாயும் தந்தையும் அந்த அன்பு காட்டி இருந்தாலும் உண்மையில் வறுமை கோட்டின் கீழே இருந்தாலும் அந்த பிள்ளையானவர் தன்னுடைய சித்தப்பாவான சசிகரன் உடனும் அந்த ஆலோசனை அந்த கல்வி கற்கின்ற அந்த சிறப்பு அதில் காணப்படுகின்றது. ஆனால் முற்று முழுதாக இந்த கல்வி அந்த பிள்ளையின் ஜனுஷ்காவின் கல்வி வளர்ச்சிக்கு ஜனுஷ்காவின் அப்பம்மா தான் அந்த பிள்ளையை முழுக்கு முழு முழுதாக சீராட்டி அந்த கல்வி வளத்தை மெருகூட்டுவதற்கு அவ அந்த தாயின் அந்த அரவணைப்பு தான் ஒட்டுமொத்த காரணமாக இருக்கின்றது.
இதையும் தாண்டி பாடசாலை ஆசிரியர்கள் அனைவரும் இதின் பங்காளிகளாக செயற்பட்டு இந்த வலயத்துக்கு சிறப்புமிக்க எடுத்துக்காட்டினை ஊக்குவித்திருக்கின்றார்கள் என்பதனை தெரிவித்துக் கொண்டு, அனைத்து வகையிலும் இந்த பாடசாலையோடு அக்கறை உள்ள அனைத்து பெற்றோர்களுக்கும் பாடசாலை நிர்வாகத்தினருக்கும் இந்த சமயத்தில் நன்றி கூறி, இந்த நிகழ்வினை எங்களுக்கு உலகுக்கு எடுத்து காட்டுவதற்காக விடிஎன் அந்த நிறுவனத்துக்கு மிகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
வணக்கம், நான் உ- உங்கள் ஜெயகரன் ரனுஷ்கா. நான் மட் கடுக்காமுனை வாணி வித்தியாலயத்தில் கல்வி பயில்கின்றேன். கடந்த புலமைப்பரிசில் பரீட்சையில் வலயத்தில் முதலாம் இடத்தை பெற்று நூற்றி எண்பத்தைந்து புள்ளிகளை பெற்றுள்ளேன். எனக்கு மிகவும் சந்தோஷமாக உள்ளது. எனது அம்மா அப்பா எனக்கு மிகவும் ஆதரவாக இருந்தார்கள். மற்றும் நான் எனது அப்பம்மாவிற்கு மிகவும் நன்றி கூறுகின்றேன். ஏன் என்று சொன்னால் எங்கள் அப்பம்மா எனக்கு உறுதுணையாக இருந்தார். மற்றும் எனது சித்தப்பா பல்கலைக்கழகத்தில் கல்வி பயில்கின்றார். அவரும் எனக்கு உறுதுணையாக இரு- இருக்கின்றார். எனது பாடசாலையின் அதிபருக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு எனது வகுப்பாசிரியர் ஜெயதீஸ்வரன் சார் அவர்களுக்கும் எங்களுக்கு வந் எனக்கு கற்பித்த கோகுலதீவன் சார் அவர்களுக்கு நான் முக்கியமாக நன்றி தெரிவிக்கின்றேன். மற்றும் எனக்கு கற்பித்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றி தெரிவித்து நான் வைத்தியராக இலவசமாக வைத்தியம் பார்க்க ஆசைப்படுகின்றேன். நன்றி.